சிம்மராசி அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ஈசனுடைய அருளால் எல்லோருக்கும் நன்மைகளே நடக்கட்டும். நான் இன்னைக்கு இந்த பதிவுகளில் டிசம்பர் மாதத்தில் சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான நிகழ்வுகளில் நடக்க போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட முழுமையாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா தகவலுமே கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய தகவல்களாக தான் இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்மளுடைய ஈசன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சிவபெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக நான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே இவங்க வந்து ஒரு சிங்கத்தை போல ஆளக்கூடிய ராசி அப்படின்னு சொல்லப்படுது. இவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில கேது, தைரிய வீரிய ஸ்தானத்தில் புதன் சுக்கிரன், சுகஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய், களத்திரஸ்தானத்தில் சனி ராகு, விரயஸ்தானத்தில் குரு என கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, காரியங்களை இருந்து வந்த சுணக்க நிலைகள் மாறப்போகுது. முயற்சிகளில் நல்ல நல்ல பலன்கள் கிடைக்கப்பெற்று மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சகோதரர்கள் வழியில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்கள் நன்மை அளிக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக இருக்குங்க. மேலும் குடும்ப உறுப்பினர்களோடு அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். எந்த விஷயத்தையும் கணவன் மனைவிக்கிடையே திட்டமிட்டு செய்வது நன்மையை தரும். குழந்தைகள் உங்கள் சொற்படி கேட்டு நடப்பதால் சந்தோஷம் கொள்வீங்க. அது மட்டும் இல்லாமல் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் வகையில் அனுகூலமான விஷயங்கள் நடக்க போகுது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நிறைவான லாபம் வரக்கூடிய விஷயங்களை பார்க்க போகிறீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மேல் அதிகாரிகளின் சொல்படி நடப்பது நன்மையை பாய்க்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது முன்னேற்றத்திற்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமாக உதவிகரமாக இருக்குங்க. அதே போல் மேல் அதிகாரிகள், சக ஊழியர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. பணி நிமித்தமாக அடி அடிக்கடி வெளியூர் பிரயாணங்கள் செல்ல வேண்டிய நிலை வருங்க. மேலும் பெண்களுக்கு எந்த ஒரு வேலைக்காகவும் கூடுதலாக அலைய வேண்டிய நிலை வரும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சங்கடங்கள் குறைய தொடங்கும். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு திறமைக்கேற்ற புகழும் கௌரவமும் கட்டாயம் கிடைக்கும். மாணவர்களுக்கு எதிர்கால கல்வியை பற்றிய சிந்தனைகள் மேலோங்கும். கூடுதல் நேரம் ஒதுக்கி பாடங்களுக்கு படிப்பதன் மூலமாக வெற்றிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் உடல்நிலையில் சோர்வு, மந்தமான நிலைகள் தோன்றும் என்றாலுமே எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயுமே சுறுசுறுப்பாக செஞ்சு முடிப்பீங்க. திருமணம் வயதை அடைந்திருக்கக்கூடியவங்களுக்கு சிறப்பான மன வாழ்க்கை அமையும். இன்னும் சிலருக்கு நினைத்தவரே கடன் பிடிப்பீங்க. மேலும் பொருளாதார நிலை அப்படிங்கிறது சிறப்பாக இருந்தாலுமே பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள் சேரும். உற்றார் உறவினர்களின் ஆதரவு அப்படிங்கிறது மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். தெய்வ தரிசனங்களுக்காக பயணங்களை மேற்கொள்வீங்க. பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியும். பதவிக்கு இருந்து வந்த இடையூறுகள் விலகி எதிர்பார்க்கும் உயர்வுகளை பார்ப்பீங்க. உங்களின் வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. மேலும் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை இந்த காலகட்டத்தில் பரிகாரங்கள் மாதிரி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, தினமும் மாலை வேளையில் சிவனை வணங்கி வர காரியத்தில் வெற்றி அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. மேலும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவக்கூடும். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலுமே போதுமான பணவரவு இருப்பதால் எளிதாக சமாளிச்சிருவீங்க. நீண்ட நாட்களாக சந்திக்காமல் இருந்த நண்பர்களை சந்தித்து மன மகிழ்ச்சி பெறுவீங்க. திருமணத்திற்கு முயற்சி மேற்கொள்ளப்படுங்க. நல்ல இடத்துல வரனும் அமைவதற்கான வாய்ப்பு நூறு பர்சன்டேஜ் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இன்னும் சிலருக்கு வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு சென்று வழிபட்டு வர நன்மை உண்டாகும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாகவும் நடக்கும். அதே போல் அலுவலகத்தில் சக பணியாட்களை அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. உங்கள் வேலைகளில் மட்டுமே கவனம் செலுத்த வேண்டியது முக்கியமான ஒரு விஷயமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பார்க்கப்படுது. பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ தற்போது எதிர்பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு தான் இந்த கிரகங்களுடைய அமைப்பு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் விற்பனையை அதிகரிக்க கூடுதலாக உழைக்க வேண்டிய நிலை வரும். பணியாட்களால் சில பல பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மேலும் சக வியாபாரிகளால் மறைமுக இடையூறுகள் ஏற்பட்டாலுமே அதனால் எந்த ஒரு பாதிப்பும் உங்களுக்கு வராது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. குடும்ப நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகுது. வேலை செய்யும் பெண்களுக்கு வீட்டு சூழ்நிலை காரணமாக பணிகளை முடிப்பதில் தாமதங்கள் வரக்கூடுங்க. அதே போல் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் எல்லாவித முன்னேற்றங்கள் மற்றும் கௌரவங்கள் கிடைக்க போகுது. உங்களுக்கு தெய்வ பிரார்த்தனையால் தாமதமான திருமணங்களுக்கு தடபுடலாக நடக்கும். ஆடை ஆபரணங்கள், நல்ல உணவு, எதிர்பாராத தனவரவு ஆகியவை வரப்போகுது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கௌரவம் கூடும். அது மட்டும் இல்லாமல் மந்திரி போன்ற பதவிகளோ தேடி வரும். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால் பதவி உயர்வுகளை எதிர்பார்க்கலாம். புதிய நண்பர்களால் நன்மைகள் நிறைய கிடைக்கும். எடுத்துக்கொண்ட புதிய திட்டங்களில் எதிர்பாராத தாமதங்கள், தடைகள் வரக்கூடும். உழைப்பு அதிகமாகி அதற்கேற்ற போதுமான ஊதியம் அப்படிங்கிறது இருக்காது. அரசு அதிகாரிகளால் இன்னும் சிலருக்கு சில பல இடையூறுகள் அப்படிங்கிறது வரக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அது மட்டும் இல்லாமல் ஜென்ம ராசிக்குள்ளே கேது சஞ்சரிப்பதால் மனதில் இனம் புரியாத குழப்பம் வரும். எடுக்கும் வேலைகளில் இழுபறி உண்டாகும். உங்கள் விருப்பத்திற்கு மாறாக உடன் இருப்பவங்க செயல்படுவாங்க. குடும்பத்திலையும் எதிர்பாராத நெருக்கடிகள் வரும். உலகையும் உறவினர்களையும் புரிந்து கொள்ளும் சூழ்நிலை வரப்போகுது. மேலும் சப்தமஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சனியும் ராகுவும் புதிய நட்பால் பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க. சட்டத்திற்கு புறமான வேலைகளில் உங்களையும் அறியாமல் ஈடுபடக்கூடிய நிலை வரப்போகுது. அதன் காரணமாக வழக்கு நெருக்கடி வரும். அதனால பார்த்து கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே விரிசல், குடும்பத்தில் ஒருவரை விட்டு ஒருவருக்கு நோய் ஏற்படும் என்றாலுமே உங்களது ஜீவனாதிபதி சுக்கிரன் மாதம் முழுவதுமே சாதகமாக சஞ்சரிப்பதால் வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்குங்க. மேலும் பூரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, விருந்து, மகிழ்ச்சி, கொண்டாட்டம், ஆவாரம் என வீட்டில் மகிழ்ச்சி கிடைக்கும். சுப செய்திகளையும் எதிர்பார்க்கலாம். இந்த நாட்களில் உங்கள் திறமை மிக்க செயல்பாட்டால் அனைவரின் பாராட்டையும் பெறுவீங்க. நல்ல குரு வாய்க்க பெற்று ஆன்மீக வழியில் அறிவு தெளிவு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்த இடத்தில் இருந்து பணவரவு அப்படிங்கிறது கண்டிப்பாக தாராளமாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்குங்க. சினத்தை அடக்குனீங்க அப்படின்னா உங்கள் உடன்பிறப்புகளோடு ஒத்து போவது நல்லதுங்க. இடைவிடாத வேலை காரணமாக நேரத்திற்கு உணவு அருந்த முடியாத நிலைகளும் வரப்போகுது. மேலும் அதிகாரிகளுக்கு அரசியல் பெரும் புள்ளிகளின் ஆதரவால் பதவி உயர்வுகளை சுலபமாக கிடைக்க போகுது. மக்களுக்கு அரசாங்கத்திடமிருந்து அனுகூலமான பலன்களும் கிடைக்க போகுது. மேலும் உத்திரம் ஒன்றாம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, முயற்சிகளில் எப்படிப்பட்டாவது வெற்றியை அடைஞ்சிருவீங்க. இன்னும் சிலருக்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய இல்லம் கிடைக்கும். புதிய பதவிகள் தேடி வரும். அந்தஸ்து உயரும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சாதகமான காலமாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் அனுபவபூர்வமான அறிவுத்திறன் அதிகரிக்கும். பூமி வீடு மூலமாக லாபம் கிடைக்கும். இன்னும் சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்படக்கூடும். மனைவியின் பணிவிடை மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். கேளிக்கை மற்றும் ஆடம்பர செலவுகள் அதிகமாவதன் காரணமாக பண முடைவு ஏற்பட வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நேர்மையும் கடின உழைப்பு மட்டுமே வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அளிக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் நம்ம சிம்மராசி அன்பு நேயர்களுக்கு டிசம்பர் மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன விதமான மாற்றத்தை தரப்போகுது, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் நான் இந்த பதிவில் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய ஈசன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற எல்லா வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.